எனக்கு கண்ணதாசன் வரிகள்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டுமில்ல, நிறைய பேருக்கு பிடிக்கும். நானும் பல தடவை யோசிச்சிருக்கேன், கண்ணதாசன் வரிகள் அப்படி என்ன ஸ்பெஷல்? இவருக்கு முன்னாடியும் திறமையான அழகான வரிகள் போட்ட கவிஞர்கள் இருந்திருக்காங்க, இப்பவும் இருக்காங்க. ஆனா கண்ணதாசனோட வரிகள்ல ஏற்படுற அந்த லயிப்பு மத்த வரிகள்ல ஏன் கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அது ஏன் அப்படிங்கிற காரணத்துக்கு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு குட்டி எக்ஸாம்பிள். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பருக்க பதம் அப்படின்னு சொல்ற மாதிரி அவரோட அந்த பெரிய பானையிலிருந்து ஒரு சின்ன பருக்கைய உங்களோட ஷேர் பண்றேன்.
பூ போன்ற என் உள்ளம் யார் கண்டது? பொல்லாத மனமென்று பேர் வந்தது.
பூ போன்ற என் உள்ளம் யார் கண்டது, பொல்லாத மனம் என்று பேர் வந்தது. இந்த லைன் யாரா இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு தருணத்துல இப்படி நினைச்சு மனம் வருந்தி இருப்பாங்க. நல்லதுக்கு தானே நான் சொன்னேன், ஆனா இப்படி தப்பா நினைச்சிட்டாங்களே, நான் சொல்றது நல்லதுக்கு தான், இப்போ உனக்கு புரியாது. இப்படி அடுத்தவங்களுக்கு நம்ம சொல்ற நன்மை நமக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்காட்டாலும் கெட்ட பேரை வாங்கி கொடுக்கிற சம்பவம் ரொம்ப இயல்பா எல்லாருக்கும் நடக்கிற விஷயம். இப்ப காரணத்துக்கு வரேன். கண்ணதாசனோட வரிகள் இன்னும் நம்மளோட பின்னி பிணைஞ்சு இருக்கிறதுக்கு காரணம் இந்த யதார்த்தமான வரிகள். இந்த வலி பாமரனுக்கு மட்டும் கிடையாது, இந்த உலகத்துல பிறந்த எல்லாரும் ஏதோ ஒரு சமயம் அனுபவிக்கிறது. அந்த வரியை நம்ம கேட்கும் போது அந்த பாட்டுல நடிச்சுக்கிட்டு இருக்கவர் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டார், அந்த பாட்டை பாடினவர் நம்ம காதுக்கு கேட்க மாட்டார், அந்த பாட்டை எழுதினவரும் நமக்கு ஞாபகம் வர மாட்டார். நமக்கு அங்க தெரியறது எல்லாமே அந்த உணர்வு தான். அப்போ அந்த பாட்டா பாடல் வரியா இருக்கிறது நீங்களும் நானும் தான். அதனாலதான் கண்ணதாசனோட வரிகள் இன்னும் நம்மளோட இளமை குன்றாம அதே அழகோட ஜொலிக்குது.